காசாவில் உணவுப் பொருட்களுக்காக சண்டையிடுவதில்லை, உணவுப் பொருட்களுக்காக ஓடுவதும், அவர்களை ஒரு இடத்துக்கு வர சொல்லி அந்த இடத்தில் குண்டு போடுவதும் இஸ்ரேலுடைய பழக்கமாக இருந்தது. நேற்று அப்படி தாக்கியவர்களை போராளிகள் களத்தில் இறங்கி தங்களுடைய உயிரை பணயம் வைத்து அத்தனை இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். இப்போ இந்த கூத்துக்கடையில் ஈரான் என்ன செய்யுதுங்கிற கேள்வி எல்லோருக்கும் இருக்கிறது. என்னிடமும் பலர் தொலைபேசியில் கேட்கிறார்கள். இப்போ விட்காஃபு கூட ஒரு நியூக்ளியர் டாக், ஒரு அணு ஆயுதத்தை பற்றிய ஒரு பேச்சு, அதிலேயே அதனுடைய நாட்கள் போய்கொண்டு இருக்கிறது. ஒன்று ஒரு சாராரும் இல்லை, ஹூத்திஸுக்கிட்ட கையில் இவ்வளவு மிசில் இருக்கிறது என்றால் எங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம், ஒரு ஈரான்ல இருந்து எல்லாம் அங்கே வந்து சேர்ந்ததோ என்று. வேறு சிலர் ஹிஸ்புல்லாவுடைய ஆயுதங்களை இவர்களுடைய கைகளுக்கு வந்ததா, ஏன்னா அது ஈஸியாக டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும், அங்கே அண்டர் கிரவுண்ட் பெரிய அளவில் இருக்கு. அப்போ இதுக்கடையில் ஹூத்திஸு இத்த காலத்தில் ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்து இருக்கிறார்கள். அதை நேற்று யமனுடைய பிரசிடென்ட் சொல்லியிருக்கார். இப்போ நம்ம ஹூத்திஸ் ஹூத்திஸ்ன்னு சொல்லதை யமன் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அப்படி சொல்லாங்க, நாங்கள் யமன் நாடே நிற்கிறோம் அவங்க கூட, அதனால் யெமனி ஆர்மி யெமனி அட்டாக் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார்கள். நானும் அப்படி சொல்லுவோம். அப்போ யமன் வந்து இப்போ F-35க்கு அது வந்து தாக்க வரும்போது நாங்கள் அதற்கு பதில் கண்டுபிடித்து விட்டோம் என்று சொல்லிவிட்டு, நேற்று நான் உங்களிடத்தில் சொன்னது போல, நீ பேசஞ்சர் ஏர்கிராஃப்ட்டுக்கு பின்னாடி அடைக்கலம் தடாதடா, நேருக்கு நேரே வா, உன்னை நாங்கள் இப்போ அடிக்க போகிறோம். எப்படி தெரியுமா அடிக்க போகிறோம்? எங்கள் சனா ஏர்போர்ட்லேருந்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி யாரும் வராண்டான்னு சொல்லிட்டு அடிக்க போகிறோம். அப்போ நீ எப்படி அந்த ஃப்ளைட்டுகளுக்கு பின்னாடி வருவ? வரமாட்டேன். உன்னை நீ அப்படி ஒரு தாக்குதலை உன்னை நடத்தி உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்க போகிறோம்னு ஒரு அறிவிப்பு. அடுத்தால இந்த F-35க்கு ஏர் டிஃபென்ஸை கண்டுபிடிச்சது மட்டுமில்லை, நாங்களும் அது போல உள்ளதை வச்சிருக்கோம். இஸ்ரேலுடைய முக்கியமான வியாபார தளங்கள் எங்களுடைய அடுத்த இலக்கு, நீங்கள் எல்லாம் மூடிட்டு போயிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ஈரான் பேக்டு, இந்த ஈரான் பேக்டுன்னு சொல்லுது, ஈரான் சும்மா இருக்குதா அல்லது உதவி செய்தாங்கிற சந்தேகம். இதுக்கடையில் அமெரிக்காவை ஈரான் வேற ஒரு விதத்தில் பைத்தியக்காரன் ஆக்கிறீங்க. எப்படி தெரியுமா? ஒரு 4-5 கட்டமாக அமெரிக்கா கூட உட்காந்து இந்த அணு ஆயுத என்ரிச்மெண்ட், அதாவது யுரேனியம் செறிவூட்டுதல் கூடுமா கூடாதான்னு பேசிட்டு, ஈரான், சைனா, ரஷ்யா 3 நாடுகளுக்கு இடையே ஈரான் ஒரு கூட்டத்தை உண்டு பண்ணி எங்க வியன்னால பேசியிருக்காங்க, அணு ஆயுதத்தை எப்படி இம்ப்ரூவ் பண்றதுங்கிறது. இது செருப்பால் அடித்த மாதிரி இருக்கு அமெரிக்காவுக்கு. அமெரிக்காட்ட அப்படியா நம்ம ஒரு எக்ரிமெண்ட் போட்டுக்கலாமா அப்படி இப்படின்னு பேசிட்டு அப்போ அவன் இல்லைன்னா பாம்புங்கிறத இப்போ விட்டுட்டான். ஏன்னா ஹூத்திஸ்ட்டை வாங்க அடியில் அவனால் இனிமேல பாம்பு பண்ணுவோம்லாம் பேச முடியல, அதை விட்டுட்டான். ஆனால் அருமையான ஒரு வேலையை செய்திருக்காங்க ரஷ்யா, சைனா இதோட சேர்ந்து ஈரானும் சேர்ந்து ஒரு நியூக்ளியர் டாக்கை வியன்னால நடத்தியிருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு பெரிய விரக்தி. அதை விட பெரிய விரக்தி என்னன்னா, நெதன்யாகு அமெரிக்கா வச்சு ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை அட்டாக் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருந்து இப்போ அவன் முடியாதுண்டான். ஏன் ஏற்கனவே இந்த ஹூத்திஸை ஆஃப் பண்ணலான்னு போனேன், சும்மா அவன் என் கப்பலை விட்டுக்கிட்டு தான் இருந்தான். அப்புறம் நான் போய் சண்டை போய் 60 நாளாக எங்கள் கப்பலும் வரலை, ஒரு கப்பலும் வரலை. நாங்கள் பெருசாக நினச்ச எல்லா ஃப்ளீட்டும் தோத்த ஒரே இடம் ஹூத்திஸ் தான். அதனால் நான் இப்போ யுத்தத்துக்கு தயாராக இல்லை அப்படின்ட்டான். அடுத்தது நேற்று உலகெங்கும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக போர்க்குரல் ஆதரவாக ஊர்வலங்கள் நடந்திருக்கின்றன. இதில் என்னன்னா, நெதன்யாகு கொஞ்சம் பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கான் பாலஸ்தீனில். அதை விட கொடுமையாக உலக நாடுகளில் பல நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் இந்த போராளிகளை கைது செய்கிறார்கள். இங்கே காசா மக்கள் 54,039 பேர் ஷஹீதாயிட்டாங்க. நிறைய பேரை அவன் ஜெயிலில் வச்சுருக்கான். ஆனால் அவர்களுக்காக உலகெங்கும் உள்ள சிறைகளில் மக்கள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு இருக்கின்ற நம்ப முடியாத, ஆனால் அது யதார்த்தம். அதுக்கப்புறம் நேற்று வெள்ளிக்கிழமை அல் அக்ஸா பள்ளிவாசலில் 45,000 பேர் தொழுதுருக்காங்க. அதுக்கு முன்னாடி 40,000 பேர் தான் தொழுதாங்கங்கிற தகவலை நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த 5,000 பல கெடுபிடிகளையும் தாண்டி போயிருக்கிறது. ஏனென்று சொன்னால், பென்கர் அங்கே ஒரு பெரிய அக்ரஷனை நடத்தினா, இஸ்ரேல் ஹவுதீஸுடைய ஒரு இது அல் அக்ஸா அப்படி போய் வந்ததுனால பென்கர் ஓடி போயிட்டான். இப்போ அந்த உற்சாகத்தில் அல் அக்ஸா எங்களுடையதான் என்பதை நிலைநாட்டும் விதத்தில் 45,000 பேர் தொழுது இருக்கிறார்கள். அவர்கள் அல் அக்ஸாவை காப்பாற்றிட போதுமானவர்கள். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.